கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று யோவான் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 20 முதல் 23 வரையுள்ள இறை வார்த்தைகளின் வழியாக நமது மீட்பர் இயேசு சொல்லுகிறார், உங்கள் துக்கம் மகிழ்ச்சியாக மாறும். ஆறுதலான வார்த்தை, ஒரு தாயைப் போல தேற்றுகின்ற வார்த்தை. ஒரு தாயானவள் தன் கர்ப்பத்தை 10 மாதம் சுமந்து இந்த பிரசவ வேதனையின் போது மிகுந்த துக்கப்படுகிறாள், வலி அனுபவிக்கிறாள், வேதனை அனுபவிக்கிறாள். ஆனால் குழந்தையை பிரசவித்த பின் மகிழ்ச்சியாக அந்த குழந்தையை பார்த்து சந்தோஷப்படுகிறாள். அவளது துக்கம் மகிழ்ச்சியாக மாறிப்போகின்றது. அன்பானவர்களே, இந்த உலகிலே நாம் சுமக்கின்ற துக்கம், நாம் சுமக்கின்ற பாரம் எதனால் தெரியுமா? நமது பாவங்களின் நிமித்தம். இந்த பாவங்களின் நிமித்தம் நாம் சுமக்கின்ற இந்த பாரமும் துக்கமும் எப்படி மகிழ்ச்சியாக மாறும்? சிலுவையின் வழியாக, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வழியாக. அப்படியானால் நாம் இந்த சிலுவையை மகிழ்ச்சியோடு சுமந்தால் நமது துக்கங்கள், நமது பாரங்கள் மகிழ்ச்சியாக மாறும். இதற்கு தேவை நம்பிக்கை. இந்த நம்பிக்கை, உடைபடாத நம்பிக்கையின் மூலம் நாம் ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே, என் பாவங்களை கழுவும், என் துக்கத்தை மகிழ்ச்சியாக மாற்றும், இந்த இருளிலிருந்து என்னை ஒளிக்குள் கொண்டு வாரும், நானும் தூய ஆவியின் கனியாகிய மகிழ்ச்சியை காணச் செய்யும் என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் இறங்கி நம்மை மன்னிப்பார். அவரது அன்பு நம்மிலே பெருகும் பொழுது தூய ஆவியின் கனிகள் அத்தனையும் நம் வாழ்விலே நிறையும். அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம், சந்தோஷம் எல்லாம் நிறையும். நாம் படுகின்ற இந்த துக்கம் மகிழ்ச்சியாக மாறுவதற்கு ஒரே வழி சிலுவையை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வதுதான். எனவே அன்பானவர்களே, இருளின் வாழ்க்கையிலே இருந்து கொண்டு துக்கப்படுகிறேன் என்று சொல்லி அழுது புலம்பாமல் நமது துக்கத்தை மகிழ்ச்சியாக மாற்றவல்ல இறைவன் இயேசுவிடம் ஓடி வருவோம். அவரது பாதத்திலே அமர்வோம். எத்தனையோ பேர்கள் ஆண்டவர் கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்தபோது துக்கப்பட்டு, பாரப்பட்டு, நோயினால் அவதிப்பட்டு அவரிடம் வந்தவர்கள் அத்தனை பேரும் மகிழ்ச்சியை கண்டார்கள். எனவே நீயும் நானும் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் இறைவன் அன்பும் இறைவனின் மேல் நாம் கொண்டுள்ள நம்பிக்கையும் நமது ஒருத்தல்களும் உபவாசங்களும் பாவத்திலிருந்து நான் விடுபட வேண்டும் என்ற வாஞ்சையும் இருளிலிருந்து நான் ஒளிக்குள் வர வேண்டும் என்ற தீர்க்கமான எண்ணமும் நமது துக்கத்தை மகிழ்ச்சியாக மாற்றும். எனவே அன்பு சகோதரனே சகோதரியே, ஒப்புக்கொடு. அப்பா, என் பாரத்தை கொண்டு வந்திருக்கிறேன், என் பாரத்தை நீர் எடுத்துக்கொண்டு எனக்கு இளைப்பாறுதலை தாரும், மகிழ்ச்சியை தாரும், உம் இரத்தத்தால் என்னை கழுவும். இனிமேல் ஒரு காலும் இந்த துக்கத்தை தருகின்ற பாவ வாழ்க்கைக்குள் நான் ஈடுபடாமல் தூய ஆவியானவர் என்னை காத்துக்கொள்ளும் என்று ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நான் உங்களை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன் சொன்ன கடவுளே, நீர் சொன்னீரே எரேமியா 4:1, நீ என்னிடம் வா, மனம் திரும்பு, நீ என்னிடம் வந்தால் நான் உன்னை அலைந்து திரிய விடமாட்டேன், உன் அருவருப்புகளை விட்டு விட்டு வா என்றீரே அப்பா. இந்த இறை வார்த்தையின் மூலம் எங்கள் துக்கங்கள் மகிழ்ச்சியாக மாறுவதற்கு தடையாக இருக்கின்ற பாவங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். எங்களை ஆசீர்வதியும், விடுவியும். உமது அன்பின் பாதத்திலே அமர்ந்து அப்பா, மரியாள் எவ்வாறு நல்ல பங்கை தெரிந்து கொண்டாளோ அதே போல நாங்களும் நல்ல பங்கை தெரிந்து கொள்ள ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் தாய் மரியாள் வழியாக துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, துக்கத்தை சுமந்து கொண்டே நான் துக்கத்தில் இருக்கிறேன் என்று அழாமல் மகிழ்ச்சியாக மாற்றவல்ல தேவனிடம் நமது வாழ்க்கையை முழுமையாக ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.